மாதவ முனிவர்களுக்கு ஈசன் வந்து மெய்யறிவு பற்றி சொன்ன வரைக்கும் போன வீடியோவில் பார்த்தோம். அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மெய்யறிவு பற்றி உணர்த்திய நிலையில் ஈசன் அழகிய கைலை மலையில் அமர்ந்தான். உமையவள் இமயமலையில் இருந்தாள். இந்நிலையில் மாசற்ற மைந்தனை அன்னார் எங்ஙனம் அடைதல் கூடும் என்று சிந்தித்து இந்திரன் தன் மனதில் சஞ்சலமுற்றான். ஒன்றும் தோன்றாமையால் பிரம்மதேவனை துணை கொண்டு திருமாலிடம் போந்து தன் குறையை முறையிட்டான். அப்பொழுது திருமால் அவரை நோக்கி, எல்லா உயிர்களுக்கும் தாமேயாகியும் அருவமாகியும் உருவமாகியும் இவ்வாறு மூவகை இயல்பினையுடைய மூல காரணமாயுள்ள தேவதேவன் யோகத்தின் முறைமையைக் காட்டுவாராகில் முன்போல் காம இச்சையை யாவரோ கொள்வார். பிரம்மனே, முழு முதற் பொருளாகிய ஈசன் முனிவர்க்கு ஞானபோதம் உணர்த்தும் மௌன நிலையை விட்டு பருவத மன்னன் புதல்வியாகிய பார்வதியை திருமணம் புரிந்தால் நின் படைப்புத் தொழில் நிறைவேறும். அன்னார்க்கு ஒரு குமரன் தோன்றினால் சூரன் குலம் அடியோடு அழியும். துன்பமுற்ற உலகம் எல்லாம் முன்பு போல் வாழ்ந்திருக்கும். அது நிறைவேறுவதற்கு ஓர் உபாயம் கூறுகிறேன் கேள். இம்மாநிலத்தில் உள்ள யாவரும் மயங்கும்படி மலர்கணை தொடுக்கும் மன்மதனை கைலையங்கிரிக்கு அனுப்பினால் ஈசன் மௌனம் நீக்கி சத்தியாகிய உமையை மணந்து ஒரு மைந்தனை தந்தருள்வார் என்றார்.